எவ்வளவு சிறப்பா வளர்த்திருந்தாங்க ஆண்களுக்கு வழிகாட்டுறது லேசு பெண்களை ஈமானுடைய வளர்த்தெடுக்கிறது லேசு இல்ல நல்லத சொல்ற நேரம் ஈமான் வேகமா வளர்றது போல மோசமான இடங்களுக்கு பெண்கள் போனா ஈமானுடைய வீழ்ச்சியும் அதே வேதம் திருந்தினாலும் நல்லா திருந்துவாங்க பழு தெரிஞ்சாலும் பழுதெரிஞ்சு பேசுவாங்க

நாலு பேர் பேரை சொன்னாங்க நாலு பேர பேர் சொல்லலாம் இவங்க முஜாகதா செய்து தியாகம் செய்து காமிலான மட்டத்தை அடைஞ்சாங்க முதலாவதால் யாரே ஈசாலே சம்மா மரிய இம்ரான் இரண்டாவது சொன்னாங்க மனைவி ஆசியா ஆசியாவின் துமுசாகி நாலாவது சொன்னாங்க என் முதலாவது மனைவி

தனது சுமையாக பொறுப்பாக எடுத்து முதல் மனைவியை காமிலான ஈமான் பெண்ணாக மாத்துறாங்க மகளையும் ஈமான் பெண்ணாக மாத்துறாங்க இன்னொரு ரிவாயத்தில் இருக்குது அதில் ஆயிஷாவையும் சேர்த்துக்கிறாங்க நாங்கள் எல்லாரும் இன்னும் வல வீசி தேட வேண்டியிருக்குது நபிசல்லா அலிசல்லம் அவங்களோட புள்ளகளை எப்படி வெற்றிகரமாக வளர்த்திருந்தாங்க எப்படி வெற்றிகரமா அவங்க ஒரு கட்சியில தலைவியாக உருவாக்கல இவர கட்சிக்கு தலைவி இவருக்கு பின்னால நாலு கோடி பேர் நிற்கிறாங்க இவருக்கு பின்னால மூணு லட்சம் பேர் நிற்கிறாங்க அப்படியா அலி சொல்லம் தன்னுடைய மகளை உருவாக்கினாங்க சுவர்க்கத்து பெண்கள் எல்லருக்கும் தலைவியாக செய்தது நான் சுவர்க்க பெண்களுக்கு தலைவியாக மகளை தயாரிச்சார் யாரு சொர்க்கம் போனாலும் அவரோட பின்னால தான் போகணும் எங்கட பெண்கள் எல்லாரும் நாளை பார்த்து முசாபகா செய்யணும் எங்கட மனைவியும் முசாபகா செய்யணும் எங்கட மகளும் முசாபகா செய்யணும் என்ன உமாவும் முசாபகா செய்யணும் என்ன சகோதரிகளும் முசாபகா செய்யணும் தலைவி தலைவிக்கு கீழே எல்லாரும் இருக்கணும் எப்படி ரசோதா தான் இருக்கா ரசோதா வீட்டில் இருந்த சிலபஸ் இந்த கோபத்தர் ஒவ்வொரு விதமா புள்ள வளர்க்கிறாங்க அவர்கிட்ட கேட்ட அவர்கிட்ட ஒரு சிஸ்டம் இவர்கிட்ட கேட்ட இவர்கிட்ட ஒரு சிஸ்டம் நிறைய பேர் இதுல தகுதி ஆமா குருட்டு பின்பற்றதுல புள்ள வளர்க்கிறாங்க நானா புள்ள வளர்க்கிற தம்பிய பாட்டி தம்பி அந்த ஸ்கூலுக்கு போட்டு எடுத்தீங்க அவரும் போட்டுற தம்பிய பார்த்து நானா நானாவை பார்த்து தம்பி அக்காவை பார்த்து தங்கச்சி தங்கச்ச பார்த்து தாத்தா இந்த வீட்டுக்காரியை பார்த்து அந்த வீட்டுக்காரி அந்த வீட்டுக்காரியை பார்த்து இந்த வீட்டுக்காரி அவரை பார்த்து இவரை அதே ரசூலுதாவை பார்த்து அந்த பொண்ணான குடும்பத்தை பார்த்து அவர்களை போல பத்து வீரமாவது என்ற பிள்ளையை உருவாக்குவோமே என்று அந்த சீராவில வைத்து தேடினவர்கள் யாரு அல்லாஹ் எங்களுக்கு கேரண்டி பண்ணிருக்கிறார் ரசூல் அல்லாஹ்வுடைய வழி அழகிய முன்மாதிரி மாதிரி இருக்குது ஏன்னா போ படா பட டக்கது க நல்ல கும்பி ரசூல் அல்லாஹ்வுடைய ரசூலில அழகான முன்மாதிரி மாதிரி இப்போ எங்களிடையெல்லாம் ஆசிரியர்கள் என்ன எங்கட புள்ளைகள் எங்களோட கும்பல பிள்ளைகள் நாட்டில ஃபேமஸ் ஆகும் நிறைய வாப்பமா இருக்கு ஆசை மீடியாவில வரணும் பேப்பர்ல வரணும் மேடையில ஏற்றி பொண்ணாட போத்தணும் ரேடியோ பேசணும் ஆசைப்படுறோமா இல்லையா இவங்களுக்கு உலகத்துல பேரு தீன்தாரி ஊர்ல சாலிகான மனுஷன் அவருக்கு பேரு அவரோட ஆசை இதுண்டா என்ன ஆசைப்படுவாங்க பாவிகள் நாசப்படுவார் நாங்கள் முதல்ல தேடணும் எந்த ரசூலா எதை ஆசைப்பட்டாங்களோ தன்னுடைய பிள்ளைகள்ல பார்க்கிறதுக்கு அதைத்தானே நானும் எந்த பிள்ளைகள்ல பார்க்க ஆசைப்படும் அதைத்தானே ஆசைப்படும் எங்கட ரசூலுல்லாட்ட ஒரு தலை இருந்துச்சா ஒரு தலைப்புக்கு கீழேதான் பெண் பிள்ளைகளை வளர்த்தாங்க சொல் தலைப்பு அவங்கள தலைப்பு வெக்கம் எ பெண்கள் எல்லாரும் வெட்கத்தால மூடப்படுத்திக் போன பெண்களிட ஆட பிடவை அல்ல பெண்களுடைய ஆட வெட்கம் உள்ளத்தில் அந்த பெண்களுக்கு வெட்கம் நிறைஞ்சிருக்கணும்